Welcome to Alpha Coaching Centre. Next exam வந்து பார்த்திங்க அப்படின்னா PGTRB exam. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் தமிழ் தகுதி தேர்வானது கட்டாயம் வந்து இருக்குது. லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நடந்த எக்ஸாம்ஸ் வந்து என்னென்ன, பிஓ எக்ஸாம் நடந்துச்சு, இதுலேயும் தமிழ் இருந்துச்சு. எஸ்ஜிடி எக்ஸாம் நடந்துச்சு, இதுலேயும் தமிழ் இருந்துச்சு. யூஜிடிஆர்பி எக்ஸாம் நடந்துச்சு, இதுலேயும் தமிழ் இருக்குது. நெக்ஸ்ட்டு லா காலேஜ், இந்த எக்ஸாம் தமிழ் இருக்குது. நெக்ஸ்ட் வரக்கூடிய பிஜிடிஆர்பி, இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இருக்கும். ஸோ தமிழில் நீங்கள் பாஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து வேலை கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழில் பாஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ மார்க் எடுக்கணும்? மினிமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா 50 மார்க்கு. ஓகே, டோட்டல் மார்க் வந்து 50 மார்க்கு. இந்த 50க்கு 40% ஆஃப் மார்க் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ 40% ஆஃப் மார்க் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐநாங்க 20. ஸோ 20 மார்க் எடுத்தால் போதும். ஓகேங்களா? ஸோ 50க்கு நீங்கள் 20+ கிராஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாஸ். சரிங்களா? ஸோ கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கும்? 30 கொஸ்டின்ஸ் இருக்கும். 1லேருந்து 20 வரைக்கும் 1, 21லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 வரைக்கும் 1. ஸோ இதில் 20 கொஸ்டின்ஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனை மார்க் கொடுப்பாங்க? 2 மார்க் கொடுப்பாங்க. இந்த 10 கொஸ்டின் எத்தனை மார்க் கொடுப்பாங்க? 1 மார்க் கொடுப்பாங்க. ஸோ இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 40 மார்க்கு. இதில் டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 10 மார்க்கு. ஸோ மொத்தம் 50 மார்க். ஸோ இந்த 50 மார்க்குக்கு 20 மார்க்குக்கு மேலே எடுத்தாவே நீங்கள் பாஸ். ஸோ இந்த 20 மார்க்குக்கு மேலே எடுக்க நாம் எதை படிக்கணும்? ஓகேங்களா? ஸோ நம்ம எதை படிக்கணும் அதை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. ஓகேங்களா? வித் எக்ஸாம்பிள் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு புக்கை மட்டும் பாருங்கள். இதிலிருந்து மட்டும்தான் உங்களுக்கு எல்லா கொஸ்டினும் வரும். 10th standard. ஓகேங்களா? 10th standard Tamil book மட்டும் படிச்சிங்க அப்படின்னாவே எல்லா கொஸ்டினும் வந்துடும். ஸோ எஸ்டிடி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின் 30 கொஸ்டின்ஸ் வந்து எங்கிருந்தெல்லாம் கேட்டிருக்காங்க, எப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். ஆங்கில சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிக. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா டெர்னாடோன்னு கொடுத்துட்டான், இங்கே டெம்பஸ்ட்னு கொடுத்துட்டான். ஸோ இந்த ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் வந்து என்ன கண்டுபிடிக்கணும். ஸோ இந்த கொஸ்டின் எங்கேருந்து எடுத்துக்கணும்னு பார்த்தீங்க அப்படின்னா கலைச்சொல் அறிவோம் அப்படிங்கிற பாட்டுலேருந்து எடுத்திருக்காங்க. கலைச்சொல் அறிவோம் அப்படிங்கிற பாட்டுலேருந்து எடுத்துருக்காங்க. கரெக்டாக பாருங்க. டெம்பிஸ்ட்டு அப்படின்னா பெருங்காற்று, டொர்னாட்டோ அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சூறாவளி. அப்படியே கலைச்சொல் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருவோம். இதிலிருந்து மட்டும் ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. கலைச்சொல். ஓகேங்களா? ஒவ்வொரு பாடத்துக்கும் பின்னாடி கலைச்சொல் இருக்கும். ஸோ இதிலிருந்து ஒரு கொஸ்டின் உறுதி. ஓகேங்களா? ஸோ இது அப்படின்னா ஒரு கொஸ்டின் மீனிங் எத்தனை மார்க்கு? 2 மார்க் ஆச்சு. அடுத்த கொஸ்டின், அரி என்ற வேர்ச்சொல்லிலிருந்து வினை முற்றையும் வினை எச்சத்தையும் கண்டுபிடிக்க சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அரி திறனறிந்து அப்படின்னு சொல்லியிருக்கு. ஓகேங்களா? இதுலேருந்து என்ன பண்ணிட்டான்? அரி அப்படிங்கிற ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் தூக்கிட்டான். ஸோ அரிங்கிற வார்த்தையை வந்து பார்த்திங்க அப்படின்னா வினை முற்று, வினை முற்று என்ன? செகண்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா வினை எச்சம் வந்து என்னென்னு கேட்குறான். ஸோ வினை முற்று அப்படின்னா அது முடிஞ்சிருக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், அறிந்த கம்ப்ளீட் ஆகலை. அறிதல், தல் வந்து இல் வந்தால் தொழில் பெயர். ஓகே, அறிந்து ஊ வருது. ஓகேங்களா? அறிந்தார் என்பதுதான் சரி. வினை எச்சம் அப்படின்னு வந்து ஊழ முடியணும். அறிந்து அப்படின்னு ஊழ முடியுதுங்களா? அது வினை எச்சம். அறிந்த ஆ வந்தால் பெயர் எச்சம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2. திருக்குறள் வந்து ஒரு 3 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம்.
திருக்குறள் வந்து மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக 3 கொஸ்டின்ஸ் வந்து இருக்கும். அந்த கொஸ்டின்ஸ் வந்து என்னென்ன திருக்குறள் படிக்கிறத இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். மாறுபட்ட பொருளுடைய சொல் இணையை கண்டுபிடி. ஸோ இதில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எது வந்து மாறுபட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ மூணாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் புக்குக்கு பின்னாடி 236வது பேஜில் வந்து கொஸ்டின்ஸ் இருக்கும். திருக்குறள் 8, திருக்குறள் 9 ரெண்டையும் எடுத்திருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இறப்பாறை, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈவர். ஓகேங்களா? ஸோ இறப்பார் என்பது வந்து ஏற்பவர்னு அர்த்தம் மீனிங். ஓகேங்களா? ஈவார் என்பது வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பவர். ஓகேங்களா? ஸோ மீதி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக பொருந்திருக்கு. ஸோ ஆப்ஷன் டி மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா என்னது மாறுபட்ட பொருளுடையது. இது ரெண்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் இருக்குங்களா? ஸோ டிஃப்ரெண்ட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மீனிங் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், பிரித்து எழுதுக. இதுவும் பாருங்கள், அழுக்காறு உடையான்கண். ஓகே, இதுவும் பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். Page number 230. So ஒரு கொஸ்டின் ஆச்சு, ரெண்டு கொஸ்டின் ஆச்சு. அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 3 கொஸ்டின் ஆச்சு. 3 கொஸ்டின் திருக்குறள்லேருந்தே கேட்டிருக்கான். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி அழுக்காறு ப்ளஸ்ஸு உடையான்கண். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஃபிஃப்த்து கொஸ்டின், நூல் அதோட ஆசிரியர் வந்து கேட்டிருக்கான். இது டைரக்ட் கொஸ்டின் தான். பேஜ் நம்பர் 82ல் பெருமாள் திருமொழி இதோட ஆசிரியர் வந்து குலசேகர ஆழ்வார். பெருமாள் திருமொழி ஆசிரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குலசேகர ஆழ்வார். ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? காலக்கணிதம் இதோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்ணதாசன். காலக்கணித ஆசிரியர் வந்து கண்ணதாசன். முத்துக்குமாரசுவாமி பிள்ளை தமிழ் இதோட ஆசிரியர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குமரகுருபர். அதுக்கப்புறம் திருவிளையாடல் புராணத்தோட ஆசிரியர் வந்து பரஞ்சோதி முனிவர். இது எல்லாமே இந்த பேஜ் தான். ஓகேங்களா? முன்னாடி ஃப்ரண்ட் பேஜ்லேயே இருக்கும். பெருமாள் திருமொழியா குலசேகர ஆழ்வார் இருக்குங்களா? காலக்கணிதமாக கண்ணதாசன் இருக்குமா? ஸோ நான் ஒன்று மட்டும் போட்டிருக்கேன். எல்லாமே பாடத்தோட தலைப்படுத்து அப்படியே கொடுத்துருப்போம். இது வந்து 2 மார்க் கொஸ்டின். ஓகேங்களா? நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் எதனை பணைய வைத்தான் என்று எந்நூல் கூறுகிறது? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் பேஜ் நம்பர் 51ல். ஓகேங்களா? ஸோ எந்த நூல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புறநானூறு. லைன் அப்படியே இருக்கும் பாருங்க. நேற்று வந்த விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டால் இரும்பினால் செய்த தன் பழைய வாளை பணைய வைத்தான் தலைவன். ஓகேங்களா? இந்த செய்தியை கூறக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புறநானூறு அப்படிங்கிற சங்க இலக்கிய பாடல்கள். ஓகேங்களா? அடுத்து, உலகம் என்பது ஐம்பெரும் பூதத்தால் ஆனது, அவற்றால் என்னையும் சேர்த்து எனக்கு பெருமையே என்று கூறியவர் யார்? இந்த லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொல்காப்பியர் உலகம் என்பது ஐம்பெரும் பூதத்தால் ஆனது என்றார். ஓகேங்களா? ஸோ இதோட ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா option D Tolkappiyar. Page number 26. Page number வந்து பார்த்தீங்க அப்படின்னா 26. அடுத்த கொஸ்டின், வலிமிகின் வலி இல்லை என்ற பாடல் வரியின் ஆசிரியர் வந்து யார்? இது பேஜ் நம்பர் 28ல் அப்படியே கொடுத்துருப்போம் பாருங்கள். வலிமிகின் வலி இல்லை. ஓகேங்களா? பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புறநானூறு பாடல். ஓகேங்களா? ஸோ இந்த பாடியர் வந்து ஐயூர் முடவனார். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஐயூர் முடவனார்.
தவறான இணையை கண்டுபிடி. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து எது வந்து பார்த்தீங்கன்னா தவறாக இருக்குது. பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 34. ஸோ இதில் கொடுத்துருப்பாங்க பாரு, நேமி அப்படிங்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னா சக்கரம். ஓகேங்களா? ஸோ இங்கே நேமி அப்படிங்கிற பொருளுக்கு என்ன கொடுத்தாங்க? உலகம் கொடுத்துருக்காங்களா? இதுதான் வந்து தவறான இணை. சரிங்களா? Option D. இது சொல்லும் பொருள் வந்து ஒரு கொஸ்டின் உறுதியாக இருக்குது. ஓகேங்களா? சொல்லும் பொருள் ஒரு கொஸ்டின் உறுதியாக இருக்குது. பாடல் வரிகள் எல்லா பாடல் வரியும் பார்த்துக்கோங்க, அதுலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இங்கே ஒரு பாடல் வரி கொடுத்துருக்காங்க. அதேமாரி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டேட்மெண்ட். ஓகே, இதுமாரி அந்த அந்த லைன் வந்து பார்த்திங்க அப்படின்னா யார் பாடினா எந்த வரி அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இது மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்பாங்க. அடுத்தது வாழையும் கமுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கிய தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும் இவ்வடி இடம்பெற்ற நூல். ஓகே, பாடல் வரி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த அந்த லாஸ்ட்டாக புக்குக்கும் பின்னாடிக்கும் பார்த்தீங்களா முன் தோன்றிய மூத்த குடின்னு சொல்லி ஒவ்வொரு பாடத்துலையும் இருக்கும். அதுலேருந்து டைரெக்டாக அப்படியே கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம். இது எங்கே இருக்குது? பேஜ் நம்பர் 15 இருக்குது. சரிங்களா? நம்ம சொன்ன மாதிரி பாடல் வரி கேட்பான். அதுக்கடுத்து 11வது கொஸ்டின் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா மென் துகிலாய் உடல் வருடி வாஞ்சடையுடன் மனமருடி பகலெரிச்சல் பனங்கவலை பயக்குழப்பம் இவ்வடியில் இடம்பெற்றுள்ள நயங்கள் வந்து கேட்குறான். இது வந்து நீங்களே எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். பேஜ் நம்பர் 30. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வருடி வருடி வருதா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஏபு பா பா வருதா? ஸோ நமக்கு என்ன வரும்? மோனை. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆப்ஷன் டி வரும். இது எந்த புக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 10th book தான். பேஜ் நம்பர் 30ல் அந்த லைன்ஸ் அப்படியே கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் சந்திப்பிழையற்ற வாக்கியத்தை தேர்ந்தெடு. ஓகேங்களா? ஸோ கசட தபர வந்துச்சு அப்படின்னா ஸோ இதுக்கப்புறம் கசடதப. ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தா கசட தபரன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? இப்போ பாருங்கள், காசா தாப்பா இது வந்தால் மட்டும்தான் வல்லினம் மிகும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தான். பாருங்கள், இதில் எங்கே வருது? தா வருதா? தாக்கு மேலே வல்லினம் மிகும். ஓகேங்களா? கா வருதா? காவுக்கு முன்னாடி வல்லினம் மிகும். அதேமாதிரி சீலையும் பாருங்கள், தோக்கு முன்னாடி வல்லினம் மிகும். ஓகேங்களா? தாக்கு முன்னாடி வல்லினம் மிகும். ஸோ இதுமாரி கசட தபரம் வந்தால் மட்டும் அதுக்கு முன்னாடி வல்லினம் மிகும் அப்படிங்கிறத வந்து கான்செப்ட் ஞாபகம் வச்சுட்டிங்க அப்படின்னா ஈஸியாக தான் எழுதிடலாம். இது நீங்களும் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் 10th page number 51வது கொஸ்டின், 51ல் கொஸ்டின் நம்பர் 13 வந்து கேட்டிருக்கான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவருக்கு டேஸ் டேஸ் விருந்தும் அன்றி விலையான யாவையே. கோடிட்ட இடத்தில் பாடல் வரிகளில் இடம்பெற்றுள்ள சொற்களை நிரப்புக. இந்த லைன் பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்டிருப்பான். இது ஆன்சர் வந்து ஈதலும் வைகலும். ஓகேங்களா? இது இந்த பாடல் வந்து கம்பராமாயணத்தில் கூடிய ஒரு பாடல் வரி. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஈதலும் வைகலும், ஆப்ஷன் வந்து சி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 14வது கொஸ்டின்.
இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கும் நான் பயப்பட வேண்டாம். இந்த உரைநடை வரியில் கையாளப்படும் நயம் வந்து என்ன? ஸோ அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முரண்பாட்டு மெய்மை. ஓகேங்களா? தான் அப்படியே கொடுத்துருக்கோம் லைன். ஓகேங்களா? பேஜ் நம்பர் 14ல் 10th புக்கில். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் 15வது கொஸ்டின், உரையாடலை இருவர் நிகழ்த்தும் போது அதற்கேற்ற ஓசை வடிவமாக உள்ள யாப்பிசை வந்து என்ன, யாப்போசை வந்து என்னன்னு சொல்லி கேட்குறான். ஸோ யாப்போசை வந்து பார்த்திங்க அப்படின்னா செப்பல் ஓசை. ஓகேங்களா? பேஜ் நம்பர் வந்து பார்த்திங்கன்னா 196ல் இருக்கும். ஸோ செப்பல் ஓசை அப்படின்னா என்ன, அகவல் ஓசை அப்படின்னா என்ன, துள்ளல் ஓசை அப்படின்னா என்ன, தூங்கல் ஓசை என்றால் அப்படின்னா. ஓகேங்களா? இது வரிசையாக கொடுத்துருப்போம். இதுலேருந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து டெஃபினட்டாக எக்ஸாமில் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அளவு பெயர்களை தொடர்ந்தும் சொற்களின் இடையில் இறுதியில் மறைந்து, ஓகேங்களா, இடைச்சொல் வருவது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேற்றுமை தொகை. ஓகேங்களா? ஒரு சொல்லானது, ஓகே, அளவு பெயர்களை தொடர்ந்தும், அளவு பெயர் அப்படின்னா அளக்கக்கூடியது. ஓகேங்களா? சொற்களின் இடையில் இறுதியில், சொற்களோட இடையிலையும் சரி இறுதியிலையும் சரி, ஓகேங்களா, மறைந்து வருவது வந்து பார்த்திங்க அப்படின்னா வேற்றுமை தொகை. பேஜ் நம்பர் போடல. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா வேற்றுமை தொகை. விடுபட்ட சொற்களை கண்டறிய. வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் டேஸ் டேஸ் உண்டாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து 10th புக்கில் 27வது நம்பர் பேஜில் இருக்கும். ஸோ வாயு வழக்கம் அறிந்து செறிந்தடங்கில் ஆயுள் பெருக்கம் உண்டாகும். ஓகேங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆன்சர் என்ன வரும்? ஆயுள் பெருக்கம். ஓகேங்களா? ஆப்ஷன் டி. ஓகேங்களா? சரிங்களா? அடுத்தது 18வது கொஸ்டின். இங்கே பாருங்கள், ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க. மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது இவர் ஏன் ஓரிடத்தில் அமர்வேன். இத்தொடரில் இவர்வேன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா தான் இங்கே ஏறுவேன். ஓகேங்களா? ஸோ இந்த லைனை தூக்கி அப்படியே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பேஜ் நம்பர் 18ல் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். 19வது. ஓகேங்களா? திணை அதுக்குரிய மரம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ பேஜ் நம்பர் 146. இந்த பேஜ்லேருந்து டெஃபினட்டாக ஒரு மார்க் வரும். ஓகேங்களா? டெஃபினட்டாக ஒரு மார்க் வரும். ஸோ இதில் வந்து குறிஞ்சி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேங்கை. ஓகேங்களா? முல்லை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு கொன்றை. மருதம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா காஞ்சி. ஓகேங்களா? நெய்தல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா புன்னை. அதுக்கப்புறம் பாலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இலும்பை. ஓகேங்களா? பாலை வந்து நமக்கு வந்து வரும் இலும்பை. ஓகேங்களா? ஸோ கரெக்டாக மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? குறிஞ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன வரும்னு சொன்னேன், வேங்கை தான். முல்லைக்கு என்ன வரும்னு பார்த்திங்க அப்படின்னா முல்லை. அடுத்த ஆப்ஷன் முல்லைக்கு என்ன வரும்? கொன்றை எங்கே இருக்குது? ஆப்ஷன் 2. மருதம் எங்கே இருக்குது? காஞ்சி. நெய்தல் எங்கே இருக்குது? அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா புன்னை. ஓகேங்களா? ஸோ பாலை மட்டும் கொடுக்கல. ஸோ இது மாதிரி மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ 19க்கான ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஆப்ஷன் சி. ஓகேங்களா? 4 3 1 5 1 4 1 5. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 20 கொஸ்டின். ஓகே, 20 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2 மார்க்கு. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் பாருங்கள். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். இது தப்பு. ஓகேங்களா? தொகைநிலை தொடர் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 9 வகைப்படும் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதான் இங்கே 9 வகைப்படும் சொல்லி. ஓகேங்களா? Page number 63. So இதுக்கான ஆன்சர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ கூற்று 1 தவறு, கூற்று 2 சரி. எழுவாய் தொடர், விழித்தொடர் ஆகிய இரண்டும் எதில் வரும்? தொகாநிலை தொடர் வரும். ஓகேங்களா? ஓகேங்களா? இது ரெண்டும் வந்து தொகாநிலை தொடர் வரும். சரிங்களா? அடுத்தது அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. ஓகேங்களா? ஸோ அடைப்புக்குள் உள்ள சொல்லை வந்து பார்த்திங்க அப்படின்னா இது 4 ஆப்ஷனில் வந்து எங்கே அழியல் அப்படிங்கிறது. ஸோ இங்கே பாருங்கள், அழியல் என்பது குழு குழுத்த பழம். ஓகேங்களா? ஸோ குழு குழுத்த பழம் தான் டேஸ் ஆகும், அழியல் ஆகும். Okay, option C, page number 6. இந்த பாடத்திலிருந்து 2 கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகே, இந்த பாடத்தில் மட்டும் 2 கொஸ்டின், 2 கொஸ்டின் மீன் 2 பேருக்கு 2 நமக்கு எத்தனை மார்க் ஆச்சு? 4 மார்க் ஆச்சு. அடுத்தது 22வது கொஸ்டின், கேட்ட பாடலை இச்சொல் என்ன தொடரை சேர்ந்தது? ஸோ கேட்ட பாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெயரெச்ச தொடரை சேர்ந்தது. கேட்ட ஆ வருதுங்களா? ஸோ ஆ வந்தால் பெயரெச்சம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 22, 23வது கொஸ்டின், தலைமுறைக்கு ஒரு முறை மட்டுமே மலர்வது வந்து எது? ஓகேங்களா? மூங்கில், பேஜ் நம்பர் 191. ஓகேங்களா? 24வது கொஸ்டின், எழில் முதல்வன் எழுதிய நூல்களில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதிய உரைநடை. ஓகேங்களா? பேஜ் நம்பர் 15. 25வது கொஸ்டின், தன்னை அறிதல் என்பதிலும் தன்னை உணர்தல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஜெயகாந்தன். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் 205. வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி இதில் இருக்கவே செய்கிறது, நிச்சயம் என் ஆராய்ச்சி நான் வெல்வேன் அப்படின்னு கூறினு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங்ஸ், பேஜ் நம்பர் 89. ஓகேங்களா? தமிழ் மக்களின் வீரத்தை சொல்லும் கலையாக திகழ்வதும் பாட்டும் வசனமும் இல்லாத ஆட்டமாக இருப்பதும் வந்து பார்த்திங்க அப்படின்னா புலியாட்டம். ஓகேங்களா? ஸோ புலியாட்டம், பேஜ் நம்பர் வந்து 27. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடையை அழகு செய்தவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா மு. வரதராசனார். ஓகேங்களா? ஸோ பேஜ் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 228. சரியான இணையை தேர்ந்தெடுக்க. ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே கொடுத்துருப்பாங்க தான். பாசவர் கொடுத்துருக்காங்க, ஓசுனர் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் காருகர். ஓகேங்களா? காருகர் கொடுத்துருக்காங்க, மண்ணீட்டார். ஓகே, மண்ணீட்டாளர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 21 இருக்கும். ஸோ கரெக்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா எது வந்து சரியான இணை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாசகர், இதுதான் வெற்றிலை விற்போர்னு இருக்கும். ஓகேங்களா? இதுதான் வெற்றிலை விற்போர்னு இருக்கும், மீதிலாம் தப்பாக இருக்கும். ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பாசகர். 30வது கொஸ்டின் பேஜ் நம்பர் 30 கொடுத்துருக்காங்க. சேக்கை யாக்கை பிணிந்து வாய்ந்ததா, சேக்கை யாக்கை பிணிந்து வாய்ந்தா, அப்படியே வரிசையாக. ஓகேங்களா? ஸோ மேட்ச் பண்ணால் நமக்கு என்ன ஆன்சர் வரும்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வரும். ஓகேங்களா? ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 30 கொஸ்டினுமே எங்கேருந்து கேட்டாலும் 10th Tamil புக்லேருந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நீங்கள் தமிழ் தகுதி தேர்வுக்கு வந்து படிக்கிறீங்க அப்படின்னா 10th Tamil புக்கை மட்டும் நல்லா லைன் பை லைனாக எல்லாத்தையும் படிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் நல்ல மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ வேறு எந்த புக்கும் நீங்கள் படிக்காதீங்க, தமிழ் தகுதி தேர்வு படிங்க. நம்முடைய இன்ஸ்டியூஷன் வந்து பார்த்திங்க அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் வந்து போடுவோம். ஓகேங்களா?
டிஆர்பி நடத்தக்கூடிய எல்லா எக்ஸாமுக்கும் டெஸ்ட் பேஜ் வந்து போடுவோம். ஸோ அந்த டெஸ்ட் பேஜில் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் மட்டும் நீங்கள் ஆன்சர் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் ஃபுல் மார்க் எடுக்க முடியும். சரிங்களா? ஸோ இந்த வீடியோக்கும் கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி நடந்த பிஓ எக்ஸாமோட தமிழ் தகுதி தேர்வு கொஸ்டின் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகே, அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? எங்கேருந்து கொஸ்டின் வந்து கேட்டிருக்கான். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் டீச்சர்ஸ், ஓகேங்களா, யூஜிடிஆர்பி இந்த கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே லிங்க் வந்து போகிறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எங்கிருந்தெல்லாம் தமிழ் கொஸ்டின் வந்து கேட்டிருக்கான். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் பண்ணி நீங்கள் படித்தா போதும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஈஸியாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ரீச் ஆகும். சரிங்களா? Thank you.